Ananya's.
செய்தியாளர் சங்கர் சர்மா இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு குறித்த கேள்விகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சங்கர் சர்மா.
வணக்கம்.
தவெக மாநில மாநாட்டோட கள நிலவரம் எப்படி இருக்கு?
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தற்போது நம்முடன் செய்தியாளர் சங்கர் சர்மா இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு குறித்த கேள்விகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சங்கர் சர்மா.
வணக்கம்.
தவெக மாநில மாநாட்டோட கள நிலவரம் எப்படி இருக்கு, அதை பத்தி விளக்குங்க.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையில நடைபெற போகுது. இதற்கான பணிகள் வந்து மிக மும்முரமாக நடைபெற்றுட்டு இருக்கு. இதற்கான பணிகள் குறித்து இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, கடந்த முறை என்னென்ன தவறுகள் வந்து நடைபெற்றதோ அதெல்லாம் வந்து நடைபெறாத வண்ணம் இந்த முறை நாங்க சரி செஞ்சிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கடந்த முறை அக்டோபர் மாசம் 2024ஆம் ஆண்டு அந்த பரப்பளவை பொறுத்த வரைக்கும் 120 ஏக்கரா இருந்தது. இந்த முறை நாங்க வந்து அதிகப்படுத்தி இருக்கோம், 250 ஏக்கர் ஆக்கியிருக்கோம். பார்க்கிங்கான வசதி வந்து 450 ஏக்கராக இந்த முறை வந்து பண்ணப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக 700 ஏக்கர் வந்து இந்த மாநாட்டுக்காக நாங்க வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. தண்ணீர் தட்டுப்பாடு மிகப்பெரிய அளவுல இருந்தது. இந்த முறை அதை சரி செய்யணும் அப்படிங்கறக்காக கிட்டத்தட்ட ஒரு 600 இடங்கள்ல குழாய்கள் பதிக்கப்பட்டு அதற்கான பணிகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாளா நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கடந்த முறை இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாவே மாறிச்சு. பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் நிறைய பேர் வந்து தண்ணீர் குடிக்க முடியாம நிறைய இடங்கள்ல வந்து மயக்கம் போட்டு விழுந்ததை நம்ம பார்த்தோம். மெடிக்கல் ஃபெசிலிட்டியை கூட இந்த முறை வந்து நிறைய இடங்கள்ல பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 200 மருத்துவ குழுக்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து அவங்க தரப்புல சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம 400 இடங்கள்ல கழிப்பறை வசதி வந்து பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிங்க் ரூம் அப்படின்னு சொல்லி வந்து பெண்களுக்குன்னு பிரத்யேகமா ஒரு ஓய்வுற மாதிரி ஒரு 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 ஆசுவாசப்படுத்துறதுக்காக சில அறைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த ரேம்ப் வாக் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. கடந்த முறை மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு பேசுபொருளா மாறினது இதுவும் கூட தான். காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் அந்த நடந்து வரும்போது நிறைய தொண்டர்களா இருக்கட்டும், ரசிகர்களா இருக்கட்டும், எல்லாரும் வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த ரேம்ப் வாக் மேலேயே ஏற ஆரம்பிச்சு அவர்கிட்ட கை கொடுக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணி, அது மட்டும் இல்லாம அந்த துண்டுகளை வந்து அவர் மேல வீசினதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த முறை வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதுக்கான தடுப்பு பணிகளை வந்து பண்ணியிருக்கிறத நம்ம பாக்குறோம். அந்த ரேம்ப் வாக் கிட்டத்தட்ட ஒரு 350 மீட்டர் வரைக்கும் அந்த நீளம் இருக்கு அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. கடந்த முறை என்னென்ன தவறுகள்லாம் இருந்ததோ அந்த தவறுகள்லாம் வந்து இந்த முறை சரி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து அவங்க தரப்புல சொல்றாங்க. சரி,
தவெகவினுடைய முதல் மாநாட்டிற்கு பிறகு விஜய் எத்தனை முறை அரசியல் களத்திற்கு வந்திருக்காரு, அது எந்தெந்த விஷயத்துக்காகன்னு சொல்லுங்க.
மிக முக்கியமான ஒரு கேள்வி இது. காரணம் என்ன அப்படின்னா, விஜய் பொதுவாக வந்து களத்துக்கு வர மாட்டேங்கிறாரு, மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இதுவரைக்குமே இருந்துட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். கடந்த மாநாட்டுக்கும் இந்த மாநாட்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆனதுல இதுவரைக்கும் 3 இன்சிடென்ட்டுக்காக மட்டும்தான் அவர் பொதுவெளியில தோன்றி ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறத நம்ம பாக்குறோம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அந்த விகடன் நிகழ்வு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த விழாவுக்கு அவர் நேரடியா வந்திருந்த விஷயம் வந்து மிகப்பெரிய அளவுல பேசுபொருளா மாறிச்சு. அது மட்டும் இல்லாம ரெண்டாவது நிகழ்வு நேரடியா வந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கே போனார். பரந்தூர்ல விமான நிலையம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல வந்து தமிழக அரசும் அது மட்டும் இல்லாம மத்திய அரசாங்கமும் வந்து பல்வேறு முயற்சிகள் பண்ணி அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து சமரச பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுட்டு வராங்க. அங்க பரந்தூர்ல விமான நிலையம் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைப்பாடா இருக்கு. அதற்காக வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திப்பதற்காக முதல் முறையா நேரடியா களத்துக்கு போனது அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள். அதுதான் ரீசன்ட்லி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், கஸ்டோடியல் டெத் அஜித் குமார் அந்த விவகாரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்க வந்து அவங்க வீட்டுக்கு போய் ஆறுதல் அளிச்ச விஷயம். இந்த 3 இன்சிடென்ட்டுக்காக மட்டும்தான் வந்து விஜய் அவர்கள் வந்து களத்துக்கு போயிருக்கார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். அது மட்டும் இல்லாம அந்த மழைப்பொழிவு நம்ம பார்த்திருக்கோம். நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல வந்து மழைப்பொழிவு அதிகமாவே இருந்தது. அப்ப கூட வந்து விஜய் அவர்கள் பனையூரை விட்டு தாண்டல அப்படிங்கறதான் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து அவர் இடத்துக்கே வர வச்சு, கட்சி அலுவலகத்துக்கே வர வச்சு நான் ஆறுதல் கூறினேன், என்ன பிரச்சனை நான் கேட்டுக்கிட்டேன், அவங்களுக்கான சிறப்பு தொகையா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம சில பொருட்களை வந்து கொடுத்ததை நம்ம பார்த்தோம். இது வந்து போதுமானதாக இருக்கா அப்படிங்கறதான் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. காரணம் என்னன்னா, அரசியல் கட்சிகள் எப்பயுமே வந்து மக்களோட தொடர்ந்து இன்ட்ராக்ட்லயே இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா விஜய் வந்து மக்களை வந்து பெரிதளவுல இன்ட்ராக்ட் பண்றதுக்கான ஒரு சூழலை அவரே அமைத்துக்கல. அவருக்கு சுத்தமா வந்து மனசே இல்ல மக்களை பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவுல பொது வெளியில விமர்சனமா எழுப்பப்பட்டு இருக்கு. அவங்க தரப்புல, விஜய் தரப்புல, தமிழக வெற்றி கழகம் தரப்புல மிகப்பெரிய அளவுல சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு என்னன்னா, விஜய் வந்து பொதுவெளிக்கு வந்துட்டாருன்னா கூட்டம் அதிகமாயிரும், கண்ட்ரோல் பண்ண முடியாது, அங்க ஏதாவது அசம்பாவித சம்பவம் நடந்தா அதுக்கு நாங்க தான் பொறுப்புன்னு சொல்லிடுவாங்க. அதன் காரணமாக நாங்க வந்து எங்கெங்கெல்லாம் வந்து வாய்ப்புகள் இருக்கோ அங்க மட்டும்தான் வந்து தலைவரை அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல சொல்றாங்க. இந்த மாதிரியான சூழல்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறது இன்னும் 48 மணி நேரத்துல தெரிஞ்சிரும். அது மட்டும் இல்லாம மற்ற அரசியல் கட்சிகளுக்கு என்ன மாதிரி மெசேஜ் கொடுக்க போகுது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. கடந்த அந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தன்னுடைய கொள்கையை வந்து அறிவிச்சிருந்தாரு. என்ன கொள்கை? தமிழ் தேசியமும் திராவிடமும் அப்படிங்கறதான் அவரோட கொள்கையா இருந்தது. இந்த கொள்கையுமே வந்து பாத்தீங்கன்னா பொது வெளியில பார்க்கும் பொழுது கொள்கை என்ன அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்கும் போது அவங்க என்ன சொன்னா தளபதி தளபதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படிங்கிறது கூட அண்மையில சீமான் அவர்கள் விமர்சிச்சு காட்டினாரு. பெரிதளவுல கொள்கை ரீதியா அந்த கட்சி கிட்ட எந்த அளவுக்கு பிடிப்பு இருக்கு அப்படிங்கிறது தொடர்ந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கிட்டு இருக்கு. இது நாம மட்டும் சொல்லல, இங்க இருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து அதை குறிப்பிட்டு சொல்றதையும் நம்ம பாக்குறோம். கடந்த அந்த மாநாட்டின் போது கூத்தாடின்னு சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் கூட வந்திருந்தது. அதுக்கு பதிலளிச்சும் கூட வந்து விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம திமுக பாஜக இந்த ரெண்டு கட்சிகளுமே தான் நம்மளுக்கு எதிரி, கொள்கை எதிரி அப்படிங்கறத வந்து கடந்த மாநாட்டின் போது சொல்லியிருந்தாரு. இந்த முறை என்ன பேச போறார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவுல இருக்கு. கூட்டணி குறித்து ஏதாவது சொல்லுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருந்துட்டே இருக்கு. அவர் திமுக பாஜக இந்த ரெண்டு கட்சியை தான் எதிரியா வச்சிருந்தாலும் கூட அதிமுகவை எப்பயுமே ஒரு சாஃப்ட் கார்னர்லயே அணுகிட்டு இருந்தாரு. தமிழக வெற்றி கழகம் அதிமுகவோட கூட்டணி சேர போறாங்க, கூட்டணி வரப்போகுது அப்படின்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு bussy anandh கூட வந்து ஒரு அறிக்கை கூட விட்டிருந்தாரு. அதிமுகவோடு நாங்க எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து தமிழக வெற்றி கழகம் சார்பா சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, நாங்க தனிச்சு தான் போட்டியிட போறோம், எங்களுடைய வேட்பாளர் முதல்வர் வேட்பாளர் விஜய் அவர்கள் தான் அப்படிங்கறத தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. இந்த மாநாட்டுல கூட்டணி குறித்தோ அல்லது வந்து மற்ற விஷயங்கள் குறித்தோ என்ன மாதிரியான விஷயங்கள் வரப்போகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு 48 மணி நேரத்துல தெரிஞ்சிடும். விஜய் எத்தனை மணி நேரம் பேச போறாரு, என்ன குட்டி ஸ்டோரி சொல்ல போறாரு அப்படிங்கறதெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் மத்தியில மனநிலையில ஓடி இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சகி,
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சங்கர்.
நன்றி.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு வருகின்ற 21ஆம் தேதி மதுரை மாவட்டம் பாரபத்தியில் நடைபெறவுள்ளது. இதையொட்டி தனது தொண்டர்களுக்கு இரண்டாவது கடிதத்தை எழுதியிருக்கிறார் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய். அதில் கர்ப்பிணிகள், கைக்குழந்தையுடன் இருக்கும் தாய்மார்கள், உடல் நலம் குன்றியோர் மாநாட்டுக்கு வரவேண்டாம் என வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். தவெக மாநாட்டிற்கான பணிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டில் கலந்து கொள்பவர்களுக்கு 2 தனி பார்க்கிங் இடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதன்படி திண்டுக்கல் மற்றும் தேனியில் இருந்து வருபவர்கள் திருமங்கலம் வழியாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். தென்காசியில் இருந்து வரும் வாகனங்கள் APK 4 வழி சாலை மார்க்கமாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். புதுக்கோட்டையிலிருந்து வரும் வாகனங்கள் திருப்பத்தூர் மார்க்கமாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். ராமநாதபுரம் மற்றும் திருநெல்வேலியில் இருந்து வருபவர்கள் APK 4 வழி சாலை மார்க்கமாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். திருச்சி மார்க்கமாக வரும் வாகனங்கள் மேலூர் வழியாக பார்க்கிங் இரண்டிற்கு வர வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மாநாட்டு திடலுக்குள் வரும்பொழுது திடலின் முன்பக்கம் ஒரே திசையில் இருக்கும் 7 நுழைவு வாயில்கள் வழியாக மட்டுமே மாநாட்டு திடலுக்குள் வர வேண்டும். திடல் முழுக்க பொதுமக்கள் அமர்ந்திருக்கும் இடங்களில் குடிநீர் பைப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. மாநாட்டு திடலின் இரு பக்கவாட்டிலும் எல்லை பாதுகாப்பு சுவர்கள் கட்டப்பட்டு வருகின்றன. பாதுகாப்பு சுவர்களின் அருகில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுடன் 20 மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட உள்ளன. மாநாட்டில் கலந்து கொண்டவர்களுக்கு திடீரென்று உடல்நலம் பாதிக்கப்பட்டால் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல மாநாட்டு திடலில் ஆம்புலன்ஸ் வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ஆம்புலன்ஸ் செல்ல இரு எல்லை பாதுகாப்பு சுவர் பக்கமும் பிரத்யேக வழித்தடம் அமைக்கப்பட்டுள்ளன.
அந்த வழித்தடத்தில் யாரும் நுழையக்கூடாது. படபடப்பு, மயக்க நிலை, கார்டியோ, ஆர்த்தோ மற்றும் டிராமா கேர் என சிகிச்சைகள் வழங்கப்பட உள்ளன. ஒவ்வொரு மருத்துவ முகாமிலும் ஒரு உதவி மையமும் அமைக்கப்பட உள்ளன. மாநாட்டு மேடையில் இருந்து இரண்டாவது சதுக்கம் பிரத்யேகமாக பெண்களுக்கென ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் அவசர நிலையை பொறுத்து இரு பக்க எல்லை சுவரும் அகற்றப்படும் வசதியுடன் மாநாட்டிற்கான பணிகள் நடந்து வருகின்றன. இதையடுத்து மாநாட்டு வளாகத்திற்குள் ட்ரோன்கள் மற்றும் தொழில்நுட்ப கேமராக்களுக்கு அனுமதி இல்லை. பட்டாசுகள் போன்ற பொருட்களை மாநாட்டிற்கு கொண்டு வரக்கூடாது. இதனைத் தொடர்ந்து மாநாட்டிற்கு முதியோர்கள், கர்ப்பிணிகள், கைக்குழந்தையுடன் இருக்கும் பெண்கள், குழந்தைகள், மாணவ மாணவிகள், உடல் நலம் குன்றியவர்கள் வீட்டிலிருந்தே மாநாட்டை நேரலையில் காணுமாறு தவெக தலைவர் விஜய் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் மாநாட்டுக்கு வரும்போதும் மாநாடு நிறைவடைந்து ஊருக்கு திரும்பும்போதும் ஒழுங்கையும் பாதுகாப்பையும் ராணுவ கட்டுப்பாட்டுடன் கடைபிடிக்க வேண்டும் எனவும் கூறி இரண்டாவது கடிதத்தை தவெக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ளார்.
தற்போது நம்முடன் செய்தியாளர் சங்கர் சர்மா இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு குறித்த கேள்விகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சங்கர் சர்மா.
வணக்கம்.
தவெக மாநில மாநாட்டோட கள நிலவரம் எப்படி இருக்கு, அதை பத்தி விளக்குங்க.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையில நடைபெற போகுது. இதற்கான பணிகள் வந்து மிக மும்முரமாக நடைபெற்றுட்டு இருக்கு. இதற்கான பணிகள் குறித்து இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, கடந்த முறை என்னென்ன தவறுகள் வந்து நடைபெற்றதோ அதெல்லாம் வந்து நடைபெறாத வண்ணம் இந்த முறை நாங்க சரி செஞ்சிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கடந்த முறை அக்டோபர் மாசம் 2024ஆம் ஆண்டு அந்த பரப்பளவை பொறுத்த வரைக்கும் 120 ஏக்கரா இருந்தது. இந்த முறை நாங்க வந்து அதிகப்படுத்தி இருக்கோம், 250 ஏக்கர் ஆக்கியிருக்கோம். பார்க்கிங்கான வசதி வந்து 450 ஏக்கராக இந்த முறை வந்து பண்ணப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக 700 ஏக்கர் வந்து இந்த மாநாட்டுக்காக நாங்க வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. தண்ணீர் தட்டுப்பாடு மிகப்பெரிய அளவுல இருந்தது. இந்த முறை அதை சரி செய்யணும் அப்படிங்கறக்காக கிட்டத்தட்ட ஒரு 600 இடங்கள்ல குழாய்கள் பதிக்கப்பட்டு அதற்கான பணிகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாளா நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கடந்த முறை இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாவே மாறிச்சு. பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் நிறைய பேர் வந்து தண்ணீர் குடிக்க முடியாம நிறைய இடங்கள்ல வந்து மயக்கம் போட்டு விழுந்ததை நம்ம பார்த்தோம். மெடிக்கல் ஃபெசிலிட்டியை கூட இந்த முறை வந்து நிறைய இடங்கள்ல பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 200 மருத்துவ குழுக்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து அவங்க தரப்புல சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம 400 இடங்கள்ல கழிப்பறை வசதி வந்து பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிங்க் ரூம் அப்படின்னு சொல்லி வந்து பெண்களுக்குன்னு பிரத்யேகமா ஒரு ஓய்வற மாதிரி ஒரு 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 ஆசுவாசப்படுத்துறதுக்காக சில அறைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த ரேம்ப் வாக் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. கடந்த முறை மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு பேசுபொருளா மாறினது இதுவும் கூட தான். காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் அந்த நடந்து வரும்போது நிறைய தொண்டர்களும் இருக்கட்டும், ரசிகர்களா இருக்கட்டும், எல்லாரும் வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த ரேம்ப் வாக் மேலேயே ஏற ஆரம்பிச்சு அவர்கிட்ட கை கொடுக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணி, அது மட்டும் இல்லாம அந்த துண்டுகளை வந்து அவர் மேல வீசினதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த முறை வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கான தடுப்பு பணிகளை வந்து பண்ணியிருக்கிறத நம்ம பாக்குறோம். அந்த ரேம்ப் வாக் கிட்டத்தட்ட ஒரு 350 மீட்டர் வரைக்கும் அந்த நீளம் இருக்கு அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. கடந்த முறை என்னென்ன தவறுகள்லாம் இருந்ததோ அந்த தவறுகள்லாம் வந்து இந்த முறை சரி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து அவங்க தரப்புல சொல்றாங்க. சரி,
தவெகவினுடைய முதல் மாநாட்டிற்கு பிறகு விஜய் எத்தனை முறை அரசியல் களத்திற்கு வந்திருக்காரு, அது எந்தெந்த விஷயத்துக்காகன்னு சொல்லுங்க.
மிக முக்கியமான ஒரு கேள்வி இது. காரணம் என்ன அப்படின்னா, விஜய் பொதுவாக வந்து களத்துக்கு வர மாட்டேங்கிறாரு, மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இதுவரைக்குமே இருந்துட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். கடந்த மாநாட்டுக்கும் இந்த மாநாட்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆனதுல இது வரைக்கும் 3 இன்சிடென்ட்டுக்காக மட்டும்தான் அவர் பொதுவெளியில தோன்றி ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறத நம்ம பாக்குறோம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அந்த விகடன் நிகழ்வு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த விழாவுக்கு அவர் நேரடியா வந்திருந்த விஷயம் வந்து மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா மாறிச்சு. அது மட்டும் இல்லாம ரெண்டாவது நிகழ்வு நேரடியா வந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கே போனார். பரந்தூர்ல விமான நிலையம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல வந்து தமிழக அரசும் அது மட்டும் இல்லாம மத்திய அரசாங்கமும் வந்து பல்வேறு முயற்சிகள் பண்ணி அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து சமரச பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுட்டு வராங்க. அங்க பரந்தூர்ல விமான நிலையம் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைப்பாடா இருக்கு. அதற்காக வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திப்பதற்காக முதல் முறையா நேரடியா களத்துக்கு போனது அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள். அதுதான் ரீசன்ட்லி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், கஸ்டோடியல் டெத் அஜித் குமார் அந்த விவகாரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்க வந்து அவங்க வீட்டுக்கு போய் ஆறுதல் அளிச்ச விஷயம். இந்த 3 இன்சிடென்ட்டுக்காக மட்டும்தான் வந்து விஜய் அவர்கள் வந்து களத்துக்கு போயிருக்கார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். அது மட்டும் இல்லாம அந்த மழைப்பொழிவு நம்ம பார்த்திருக்கோம். நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல வந்து மழைப்பொழிவு அதிகமாவே இருந்தது. அப்ப கூட வந்து விஜய் அவர்கள் பனையூரை விட்டு தாண்டல அப்படிங்கறதான் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து அவர் இடத்துக்கே வர வச்சு, கட்சி அலுவலகத்துக்கே வர வச்சு நான் ஆறுதல் கூறினேன், என்ன பிரச்சனை நான் கேட்டுக்கிட்டேன், அவங்களுக்கான சிறப்பு தொகையா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம சில பொருட்களை வந்து கொடுத்ததை நம்ம பார்த்தோம். இது வந்து போதுமானதாக இருக்கா அப்படிங்கறதான் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. காரணம் என்னன்னா, அரசியல் கட்சிகள் எப்பயுமே வந்து மக்களோட தொடர்ந்து இன்ட்ராக்ட்லயே இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா விஜய் வந்து மக்களை வந்து பெரிதளவுல இன்ட்ராக்ட் பண்றதுக்கான ஒரு சூழலை அவரே அமைத்துக்கல. அவருக்கு சுத்தமா வந்து மனசே இல்ல மக்களை பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவுல பொது வெளியில விமர்சனமா எழுப்பப்பட்டு இருக்கு. அவங்க தரப்புல, விஜய் தரப்புல, தமிழக வெற்றி கழகம் தரப்புல மிகப்பெரிய அளவுல சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு என்னன்னா, விஜய் வந்து பொதுவெளிக்கு வந்துட்டாருன்னா கூட்டம் அதிகமாயிரும், கண்ட்ரோல் பண்ண முடியாது, அங்க ஏதாவது அசம்பாவித சம்பவம் நடந்தா அதுக்கு நாங்க தான் பொறுப்புன்னு சொல்லிடுவாங்க. அதன் காரணமாக நாங்க வந்து எங்கெங்கெல்லாம் வந்து வாய்ப்புகள் இருக்கோ அங்க மட்டும்தான் வந்து தலைவரை அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல சொல்றாங்க.
இந்த மாதிரியான சூழல்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறது இன்னும் 48 மணி நேரத்துல தெரிஞ்சிரும். அது மட்டும் இல்லாம மற்ற அரசியல் கட்சிகளுக்கு என்ன மாதிரி மெசேஜ் கொடுக்க போகுது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. கடந்த அந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தன்னுடைய கொள்கையை வந்து அறிவிச்சிருந்தாரு. என்ன கொள்கை? தமிழ் தேசியமும் திராவிடமும் அப்படிங்கறதான் அவரோட கொள்கையா இருந்தது. இந்த கொள்கையுமே வந்து பாத்தீங்கன்னா பொது வெளியில பார்க்கும் பொழுது கொள்கை என்ன அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்கும் போது அவங்க என்ன சொன்னா தளபதி தளபதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படிங்கிறது கூட அண்மையில சீமான் அவர்கள் விமர்சிச்சு காட்டினாரு. பெரிதளவுல கொள்கை ரீதியா அந்த கட்சிக்கிட்ட எந்த அளவுக்கு பிடிப்பு இருக்கு அப்படிங்கிறது தொடர்ந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கிட்டு இருக்கு. இது நாம மட்டும் சொல்லல, இங்க இருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து அதை குறிப்பிட்டு சொல்றதையும் நம்ம பாக்குறோம். கடந்த அந்த மாநாட்டின் போது கூத்தாடின்னு சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் கூட வந்து வந்திருந்தது. அதுக்கு பதிலளிச்சும் கூட வந்து விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம திமுக பாஜக இந்த ரெண்டு கட்சிகளுமே தான் நம்மளுக்கு எதிரி, கொள்கை எதிரி அப்படிங்கறத வந்து கடந்த மாநாட்டின் போது சொல்லியிருந்தாரு. இந்த முறை என்ன பேச போறார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவுல இருக்கு. கூட்டணி குறித்து ஏதாவது சொல்லுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருந்துட்டே இருக்கு. அவர் திமுக பாஜக இந்த ரெண்டு கட்சியை தான் எதிரியா வச்சிருந்தாலும் கூட அதிமுகவை எப்பயுமே ஒரு சாஃப்ட் கார்னர்லயே அணுகிட்டு இருந்தாரு. தமிழக வெற்றி கழகம் அதிமுகவோட கூட்டணி சேர போறாங்க, கூட்டணி வரப்போகுது அப்படின்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு bussy anandh கூட வந்து ஒரு அறிக்கை கூட விட்டிருந்தாரு. அதிமுகவோடு நாங்க எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து தமிழக வெற்றி கழகம் சார்பா சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, நாங்க தனிச்சு தான் போட்டியிட போறோம், எங்களுடைய வேட்பாளர் முதல்வர் வேட்பாளர் விஜய் அவர்கள் தான் அப்படிங்கறத தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. இந்த மாநாட்டுல கூட்டணி குறித்தோ அல்லது வந்து மற்ற விஷயங்கள் குறித்தோ என்ன மாதிரியான விஷயங்கள் வரப்போகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு 48 மணி நேரத்துல தெரிஞ்சிடும். விஜய் எத்தனை மணி நேரம் பேச போறாரு, என்ன குட்டி ஸ்டோரி சொல்ல போறாரு அப்படிங்கறதெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் மத்தியில மனநிலையில ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சகி,
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சங்கர்.
நன்றி.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு வருகின்ற 21ஆம் தேதி மதுரை மாவட்டம் பாரபத்தியில் நடைபெறவுள்ளது. இதையொட்டி தனது தொண்டர்களுக்கு இரண்டாவது கடிதத்தை எழுதியிருக்கிறார் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய். அதில் கர்ப்பிணிகள், கைக்குழந்தையுடன் இருக்கும் தாய்மார்கள், உடல் நலம் குன்றியோர் மாநாட்டுக்கு வரவேண்டாம் என வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். தவெக மாநாட்டிற்கான பணிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டில் கலந்து கொள்பவர்களுக்கு 2 தனி பார்க்கிங் இடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதன்படி திண்டுக்கல் மற்றும் தேனியில் இருந்து வருபவர்கள் திருமங்கலம் வழியாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். தென்காசியில் இருந்து வரும் வாகனங்கள் APK 4 வழி சாலை மார்க்கமாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். புதுக்கோட்டையிலிருந்து வரும் வாகனங்கள் திருப்பத்தூர் மார்க்கமாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். ராமநாதபுரம் மற்றும் திருநெல்வேலியில் இருந்து வருபவர்கள் APK 4 வழி சாலை மார்க்கமாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். திருச்சி மார்க்கமாக வரும் வாகனங்கள் மேலூர் வழியாக பார்க்கிங் 2ற்கு வர வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மாநாட்டு திடலுக்குள் வரும்பொழுது திடலின் முன்பக்கம் ஒரே திசையில் இருக்கும் 7 நுழைவு வாயில்கள் வழியாக மட்டுமே மாநாட்டு திடலுக்குள் வர வேண்டும். திடல் முழுக்க பொதுமக்கள் அமர்ந்திருக்கும் இடங்களில் குடிநீர் பைப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. மாநாட்டு திடலின் இரு பக்கவாட்டிலும் எல்லை பாதுகாப்பு சுவர்கள் கட்டப்பட்டு வருகின்றன. பாதுகாப்பு சுவர்களின் அருகில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுடன் 20 மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட உள்ளன. மாநாட்டில் கலந்து கொண்டவர்களுக்கு திடீரென்று உடல்நலம் பாதிக்கப்பட்டால் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல மாநாட்டு திடலில் ஆம்புலன்ஸ் வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ஆம்புலன்ஸ் செல்ல இரு எல்லை பாதுகாப்பு சுவர் பக்கமும் பிரத்யேக வழித்தடம் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த வழித்தடத்தில் யாரும் நுழையக்கூடாது. படபடப்பு, மயக்க நிலை, கார்டியோ, ஆர்த்தோ மற்றும் டிராமா கேர் என சிகிச்சைகள் வழங்கப்பட உள்ளன. ஒவ்வொரு மருத்துவ முகாமிலும் ஒரு உதவி மையமும் அமைக்கப்பட உள்ளன. மாநாட்டு மேடையில் இருந்து இரண்டாவது சதுக்கம் பிரத்யேகமாக பெண்களுக்கென ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் அவசர நிலையை பொறுத்து இரு பக்க எல்லை சுவரும் அகற்றப்படும் வசதியுடன் மாநாட்டிற்கான பணிகள் நடந்து வருகின்றன. இதையடுத்து மாநாட்டு வளாகத்திற்குள் ட்ரோன்கள் மற்றும் தொழில்நுட்ப கேமராக்களுக்கு அனுமதி இல்லை. பட்டாசுகள் போன்ற பொருட்களை மாநாட்டிற்கு கொண்டு வரக்கூடாது. இதனைத் தொடர்ந்து மாநாட்டிற்கு முதியோர்கள், கர்ப்பிணிகள், கைக்குழந்தையுடன் இருக்கும் பெண்கள், குழந்தைகள், மாணவ மாணவிகள், உடல் நலம் குன்றியவர்கள் வீட்டிலிருந்தே மாநாட்டை நேரலையில் காணுமாறு தவெக தலைவர் விஜய் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் மாநாட்டுக்கு வரும்போதும் மாநாடு நிறைவடைந்து ஊருக்கு திரும்பும்போதும் ஒழுங்கையும் பாதுகாப்பையும் ராணுவ கட்டுப்பாட்டுடன் கடைபிடிக்க வேண்டும் எனவும் கூறி இரண்டாவது கடிதத்தை தவெக தலைவர் விஜய் வெளியிட்டுள்ளார்.
தற்போது நம்முடன் செய்தியாளர் சங்கர் சர்மா இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு குறித்த கேள்விகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சங்கர் சர்மா.
வணக்கம்.
தவெக மாநில மாநாட்டோட கள நிலவரம் எப்படி இருக்கு, அதை பத்தி விளக்குங்க.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையில நடைபெற போகுது. இதற்கான பணிகள் வந்து மிக மும்முரமாக நடைபெற்றுட்டு இருக்கு. இதற்கான பணிகள் குறித்து இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, கடந்த முறை என்னென்ன தவறுகள் வந்து நடைபெற்றதோ அதெல்லாம் வந்து நடைபெறாத வண்ணம் இந்த முறை நாங்க சரி செஞ்சிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கடந்த முறை அக்டோபர் மாசம் 2024ஆம் ஆண்டு அந்த பரப்பளவை பொறுத்த வரைக்கும் 120 ஏக்கரா இருந்தது. இந்த முறை நாங்க வந்து அதிகப்படுத்தி இருக்கோம், 250 ஏக்கர் ஆக்கியிருக்கோம். பார்க்கிங்கான வசதி வந்து 450 ஏக்கராக இந்த முறை வந்து பண்ணப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக 700 ஏக்கர் வந்து இந்த மாநாட்டுக்காக நாங்க வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. தண்ணீர் தட்டுப்பாடு மிகப்பெரிய அளவுல இருந்தது. இந்த முறை அதை சரி செய்யணும் அப்படிங்கறக்காக கிட்டத்தட்ட ஒரு 600 இடங்கள்ல குழாய்கள் பதிக்கப்பட்டு அதற்கான பணிகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாளா நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கடந்த முறை இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாவே மாறிச்சு. பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் நிறைய பேர் வந்து தண்ணீர் குடிக்க முடியாம நிறைய இடங்கள்ல வந்து மயக்கம் போட்டு விழுந்ததை நம்ம பார்த்தோம். மெடிக்கல் ஃபெசிலிட்டியை கூட இந்த முறை வந்து நிறைய இடங்கள்ல பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 200 மருத்துவ குழுக்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து அவங்க தரப்புல சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம 400 இடங்கள்ல கழிப்பறை வசதி வந்து பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிங்க் ரூம் அப்படின்னு சொல்லி வந்து பெண்களுக்குன்னு பிரத்யேகமா ஒரு ஓய்வறை மாதிரி ஒரு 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 ஆசுவாசப்படுத்துறதுக்காக சில அறைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த ரேம்ப் வாக் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. கடந்த முறை மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு பேசுபொருளா மாறினது இதுவும் கூட தான். காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் அந்த நடந்து வரும்போது நிறைய தொண்டர்களா இருக்கட்டும், ரசிகர்களா இருக்கட்டும், எல்லாரும் வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த ரேம்ப் வாக் மேலேயே ஏற ஆரம்பிச்சு அவர்கிட்ட கை கொடுக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணி, அது மட்டும் இல்லாம அந்த துண்டுகளை வந்து அவர் மேல வீசினதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த முறை வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கான தடுப்பு பணிகளை வந்து பண்ணியிருக்கிறத நம்ம பாக்குறோம். அந்த ரேம்ப் வாக் கிட்டத்தட்ட ஒரு 350 மீட்டர் வரைக்கும் அந்த நீளம் இருக்கு அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. கடந்த முறை என்னென்ன தவறுகள்லாம் இருந்ததோ அந்த தவறுகள்லாம் வந்து இந்த முறை சரி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து அவங்க தரப்புல சொல்றாங்க. சரி,
தவெகவினுடைய முதல் மாநாட்டிற்கு பிறகு விஜய் எத்தனை முறை அரசியல் களத்திற்கு வந்திருக்காரு, அது எந்தெந்த விஷயத்துக்காகன்னு சொல்லுங்க.
மிக முக்கியமான ஒரு கேள்வி இது. காரணம் என்ன அப்படின்னா, விஜய் பொதுவாக வந்து களத்துக்கு வர மாட்டேங்கிறாரு, மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இதுவரைக்குமே இருந்துட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். கடந்த மாநாட்டுக்கும் இந்த மாநாட்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆனதுல இது வரைக்கும் 3 இன்சிடென்ட்டுக்காக மட்டும்தான் அவர் பொதுவெளியில தோன்றி ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறத நம்ம பாக்குறோம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அந்த விகடன் நிகழ்வு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த விழாவுக்கு அவர் நேரடியா வந்திருந்த விஷயம் வந்து மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா மாறிச்சு. அது மட்டும் இல்லாம ரெண்டாவது நிகழ்வு நேரடியா வந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கே போனார். பரந்தூர்ல விமான நிலையம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல வந்து தமிழக அரசும் அது மட்டும் இல்லாம மத்திய அரசாங்கமும் வந்து பல்வேறு முயற்சிகள் பண்ணி அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து சமரச பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுட்டு வராங்க. அங்க பரந்தூர்ல விமான நிலையம் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைப்பாடா இருக்கு. அதற்காக வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திப்பதற்காக முதல் முறையா நேரடியா களத்துக்கு போனது அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள். அதுதான் ரீசென்ட்லி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், கஸ்டோடியல் டெத் அஜித் குமார் அந்த விவகாரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்க வந்து அவங்க வீட்டுக்கு போய் ஆறுதல் அளிச்ச விஷயம். இந்த 3 இன்சிடென்ட்டுக்காக மட்டும்தான் வந்து விஜய் அவர்கள் வந்து களத்துக்கு போயிருக்கார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். அது மட்டும் இல்லாம அந்த மழைப்பொழிவு நம்ம பார்த்திருக்கோம். நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல வந்து மழைப்பொழிவு அதிகமாவே இருந்தது. அப்ப கூட வந்து விஜய் அவர்கள் பனையூரை விட்டு தாண்டல அப்படிங்கறதான் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. அங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து அவர் இடத்துக்கே வர வச்சு, கட்சி அலுவலகத்துக்கே வர வச்சு நான் ஆறுதல் கூறினேன், என்ன பிரச்சனை நான் கேட்டுக்கிட்டேன், அவங்களுக்கான சிறப்பு தொகையா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம சில பொருட்களை வந்து கொடுத்ததை நம்ம பார்த்தோம். இது வந்து போதுமானதாக இருக்கா அப்படிங்கறதான் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. காரணம் என்னன்னா, அரசியல் கட்சிகள் எப்பயுமே வந்து மக்களோட தொடர்ந்து இன்ட்ராக்ட்லயே இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா விஜய் வந்து மக்களை வந்து பெரிதளவுல இன்ட்ராக்ட் பண்றதுக்கான ஒரு சூழலை அவரே அமைத்துக்கல. அவருக்கு சுத்தமா வந்து மனசே இல்ல மக்களை பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவுல பொது வெளியில விமர்சனமா எழுப்பப்பட்டு இருக்கு. அவங்க தரப்புல, விஜய் தரப்புல, தமிழக வெற்றி கழகம் தரப்புல மிகப்பெரிய அளவுல சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. என்னன்னா, விஜய் வந்து பொதுவெளிக்கு வந்துட்டாருன்னா கூட்டம் அதிகமாயிரும், கண்ட்ரோல் பண்ண முடியாது, அங்க ஏதாவது அசம்பாவித சம்பவம் நடந்தா அதுக்கு நாங்க தான் பொறுப்புன்னு சொல்லிடுவாங்க. அதன் காரணமாக நாங்க வந்து எங்கெங்கெல்லாம் வந்து வாய்ப்புகள் இருக்கோ அங்க மட்டும்தான் வந்து தலைவரை அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல சொல்றாங்க. இந்த மாதிரியான சூழல்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறது இன்னும் 48 மணி நேரத்துல தெரிஞ்சிரும். அது மட்டும் இல்லாம மற்ற அரசியல் கட்சிகளுக்கு என்ன மாதிரி மெசேஜ் கொடுக்க போகுது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. கடந்த அந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தன்னுடைய கொள்கையை வந்து அறிவிச்சிருந்தாரு. என்ன கொள்கை? தமிழ் தேசியமும் திராவிடமும் அப்படிங்கறதான் அவரோட கொள்கையா இருந்தது. இந்த கொள்கையுமே வந்து பாத்தீங்கன்னா பொது வெளியில பார்க்கும் பொழுது கொள்கை என்ன அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்கும் போது அவங்க என்ன சொன்னா தளபதி தளபதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படிங்கிறது கூட அண்மையில சீமான் அவர்கள் விமர்சிச்சு காட்டினாரு. பெரிதளவுல கொள்கை ரீதியா அந்த கட்சி கிட்ட எந்த அளவுக்கு பிடிப்பு இருக்கு அப்படிங்கிறது தொடர்ந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கிட்டு இருக்கு. இது நாம மட்டும் சொல்லல, இங்க இருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து அதை குறிப்பிட்டு சொல்றதையும் நம்ம பாக்குறோம். கடந்த அந்த மாநாட்டின் போது கூத்தாடின்னு சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் கூட வந்து வந்திருந்தது. அதுக்கு பதிலளிச்சும் கூட வந்து விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம திமுக பாஜக இந்த ரெண்டு கட்சிகளுமே தான் நம்மளுக்கு எதிரி, கொள்கை எதிரி அப்படிங்கறத வந்து கடந்த மாநாட்டின் போது சொல்லியிருந்தாரு. இந்த முறை என்ன பேச போறார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவுல இருக்கு. கூட்டணி குறித்து ஏதாவது சொல்லுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருந்துட்டே இருக்கு. அவர் திமுக பாஜக இந்த ரெண்டு கட்சியை தான் எதிரியா வச்சிருந்தாலும் கூட அதிமுகவை எப்பயுமே ஒரு சாஃப்ட் கார்னர்லயே அணுகிட்டு இருந்தாரு. தமிழக வெற்றி கழகம் அதிமுகவோட கூட்டணி சேர போறாங்க, கூட்டணி வரப்போகுது அப்படின்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு bussy anandh கூட வந்து ஒரு அறிக்கை கூட விட்டிருந்தாரு. அதிமுகவோடு நாங்க எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து தமிழக வெற்றி கழகம் சார்பா சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, நாங்க தனிச்சு தான் போட்டியிட போறோம், எங்களுடைய வேட்பாளர் முதல்வர் வேட்பாளர் விஜய் அவர்கள் தான் அப்படிங்கறத தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. இந்த மாநாட்டுல கூட்டணி குறித்தோ அல்லது வந்து மற்ற விஷயங்கள் குறித்தோ என்ன மாதிரியான விஷயங்கள் வரப்போகுது அப்படிங்கிறது நம்மளுக்கு 48 மணி நேரத்துல தெரிஞ்சிடும். விஜய் எத்தனை மணி நேரம் பேச போறாரு, என்ன குட்டி ஸ்டோரி சொல்ல போறாரு அப்படிங்கறதெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Holidays adi namma GT Holidays தான். South India's number 1 travel brand.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.